Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருக்கக்கூடிய senkottaian அந்த நிர்வாகிகள் மத்தியில் பேசும்போது ஒரு உணர்ச்சி வயப்பட்டு கண்களில் ஒரு கண்ணீர் ததும்ப, அதாவது எங்கு போவது என்று வழி தெரியாமல் நின்றேன், எனக்கு ஒரு வழிகாட்டியாக vijay இருந்தார் அப்படின்னு அவர் சொல்கிறார். இந்த அளவுக்கு உணர்ச்சி வயப்படக்கூடிய அளவுக்கு என்ன சிக்கல் senkottaiyanுக்கு அரசியலில் நேர்ந்து விட்டது? இடம் தெரியாமல் வழி தெரியாமல் இருக்கக்கூடிய அளவுக்கு senkottaian சென்று விட்டாரா? ஒரு 50 ஆண்டு கால அனுபவம் மிக்க அரசியல் பயணித்தவர், எதனால் இவ்வளவு உணர்ச்சி பயம் அவருக்கு?
அதிமுகவினுடைய கதவுகள் ஒரு நாள் நமக்கு நிரந்தரமாக சாத்தப்படும், இல்லாமல் போய்விடும், இனி நம்மை அதிமுகவினுடைய வேட்டி கட்டி நம்மால் நடமாட முடியாது என்கிறதை கற்பனை செய்து கூட பார்க்காத ஒரு காட்சி அவருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்து விட்டது என்று தான் நம்ம சொல்லணும். ஏன்னா senkottaiyan நினைத்திருப்பாரா? எம்ஜிஆர் காலத்திலேயே அரசியலுக்கு வந்தவர், இன்னும் சொல்ல போனால் edappadi பழனிசாமிக்கெல்லாம் முன்னோடியாக இருந்தவர், களங்கள் பல கண்டவர், ஏறத்தாழ 50 ஆண்டு கால அரசியல் அவருக்கு இருக்கிறது. ஒரு தவிர்க்க முடியாத ஒரு வயதிலே, முதுமை வருகிற காலத்திலே, நீ அரசியல் இனிமேல் ஒன்றுமே கிடையாது என்று தான் நம்புகிற இடத்துல கொங்கு மண்டலத்திலே இருந்து ஒருவர் தலைவராக வந்திருக்கிறார். அவருக்கு முதலமைச்சர் வேட்பாளராக தனக்கும் ஒரு வாய்ப்பு வருகிற சூழ்நிலை வந்தபோது விட்டு கொடுத்தவர் இன்னும் மேன்மையாக மதிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்றுதான் அவர் கருதி இருப்பார். விட்டு கொடுத்தவரை கட்சியை விட்டே நீ போய்விட வேண்டும் என்கிற நிலைமை ஒரு நாள் வரும் என்பதை அவர் எதிர்பார்க்கலாம். அதனால் வனவாசத்திற்கான வாழ்க்கை என்பது இவ்வளவு வயதான பிறகு இளமையில கூட வனவாசம் வரலாம் தாக்கு பிடிப்பதற்கு. வயதானதற்கு பின்பு அரசியலிலே ஒரு வனவாசம் வருகிறது என்றால் அது ரொம்ப வருத்தத்துக்குரியதுதான். ஏன்னா அதை தாங்குவதற்கான மனநிலை கூட அவரிடத்திலே இருந்திருக்காது என்று தான் நான் கருதுகிறேன்.
இல்லை, இந்த சூழலுக்கு என்ன காரணம்? ஏன்னா இவ்வளோ ஆண்டு காலம் அனுபவம் உடையவர், அப்போ ஒரு தேசிய கட்சி மத்தியில் ஆள்பவர்கள் நம்மை கூப்பிட்டு ஆலோசனை நடத்துகிறார்கள். அப்போ இங்கே மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சியின் தலைமை நம்ம என்ன செய்யும் அப்படின்லாம் உணராமல் senkottaian கொஞ்சம் தடுமாறி விட்டாரா?
இல்லை, பாஜகவை அதிகமாக நம்புகிறவர்களுடைய நிலைமை எல்லாமே ops உடைய நிலைமையாகத்தான் கடைசியில் முடிவுக்கு வருகிறது. ஏன்னா ops விட அதிகமாக பாஜகவை நம்பிய ஒரு அதிமுக காரர் இருக்கிறாரா என்று நமக்கு தெரியல. ஏன்னா அவர்களை நம்பி தர்ம யுத்தம் நடத்தினார், அவர்களை நம்பி தான் வந்து சபதம் ஏற்றார், என்னென்னமோ செய்து பார்த்தார். ஆனால் அதெல்லாம் அவருடைய ரிசல்ட் என்னவாகன்றதுன்னா, பாஜக பயன்படுத்தி கொண்டு யூஸ் அண்ட் த்ரோவாக வந்து ஒருவரை வந்து தெருவிலே விட்டு விட்டார்கள் என்பதுதான் உண்மையே தவிர, அதே நிலைமைதான் ஏறத்தாழ பாஜக வந்து senkottaiyanஐ வந்து நீனும் ஒரு தலைவர் தான், உனக்கு பின்னால் நான் இருக்கிறோம் என்று ஒரு நம்பிக்கையை உருவாக்குவதன் வழியாகத்தான் அவர் டெல்லிக்கு விமானம் ஏறுறாரு. ஆனால் அதுவே அவருடைய அரசியலுக்கான கிளைமாக்ஸாக மாறும், இறுதி கட்டமாக மாறும் என்பதை அவர் எதிர்பார்க்கல. அதனால் பாஜகவை நம்பியவர்கள் எப்படி கைவிடப்படுவார்கள் என்பதற்கான ஒரு காட்சியாகத்தான் அவருடைய வீழ்ச்சியை பார்க்க வேண்டி இருக்கிறது.
அப்போ இந்த senkottaiyanுடைய கண்ணீருக்கு பின்னாடி அவர் அடையாளப்படுத்துவது வந்து பாஜகவையா அதிமுகவையா?
அதிமுகன்னு நம்ம சொல்ல முடியாது, பாஜக தான் அதற்கு முதன்மையான காரணம். அதாவது முதல் கட்டமாக என்னன்னா, ஒரு போட்டி தலைமையாக வேறு யாருமே தனக்கு நிகராக யாருமே இருக்கக்கூடாது. அதாவது தன்னை விட உயரமானவன் ஒருவன் கூட இருக்கக்கூடாது. நான் குள்ளமாக இருக்கிறேன், நீ உயரமாக இருப்பதா என்பதை போல மற்றவன் தலையெல்லாம் வெட்டுங்கிற மாதிரி தான் அது சர்வாதிகாரம் தான். உங்களுக்கு முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்று நம்ம வந்து ஒருபோதும் வந்து edappadi பழனிசாமி நம்ம வந்து கருத முடியாது. வெளியில சொல்லிக்கலாம், சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்தார்கள், கூவாத்தூரில் தேர்ந்தெடுத்தார்கள், சின்னம்மா sasikala தேர்ந்தெடுத்தார்கள் என்றெல்லாம் நம்ம பேசிக்கொள்ளலாம். ஆனால் உண்மையிலேயே அது ஜனநாயக முறைதானா, ஜனநாயகத்தினுடைய மாண்புப்படிதான் அவர் வந்து இந்த தலைமை பதவிக்கு வந்தாரா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. இன்னொன்று, குறுக்கு வழியிலே கூட வந்தால் கூட தலைமைக்கு வந்ததற்கு பின்னால் தன்னை தகுதிப்படுத்தி கொண்டவர் தான் ஜெயலலிதா போன்றவர்கள்லாம். ஜெயலலிதா வந்து படிப்படியாக முதல் கட்ட ஆட்சி அந்த 91, 96 வந்து அந்த ஆட்சி மிகப்பெரிய வீழ்ச்சியை தான் தந்தது அவங்களுக்கு. வளர்ப்பு மகன் திருமணம் போன்ற ஒரு மிகப்பெரிய வரலாற்று பிழைகள் அவர்களுக்கு பெரிய தோல்வியை தந்தது. ஆனால் அந்த தோல்வியிலே இருந்து பாடம் கற்றுக்கொண்டவர் ஜெயலலிதா. ஆனால் edappadi வந்து அப்படி கிடையாது. edappadi பழனிசாமி வந்து எப்படின்னா ஒரு கல்லூரி மங்கை மாதிரி எது நடந்தாலும் ரியாக்ஷன் இல்லாம சொந்த கட்சிக்காரனுக்கு சூனிய வைக்கிறதே முழு நேர வேலையா இருக்கார். எல்லாருமே எதிர்கட்சிக்காரனுக்கு தான் வைப்பான். ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருந்ததை எதிர்கட்சியாக கொண்டு வந்திருக்கிறார் edappadi பழனிசாமி. இவங்க எப்படி புகழ்றாங்கன்னா, அவர் எப்படி எதிர்கட்சி தலைவர் ஆனார் தெரியுமா? அவர் சொந்த செல்வாக்கில் தான் ஆனார் தெரியுமா? கூட்டணி கட்சி சார்பாக 75 எம்எல்ஏ வெற்றி பெற்றாங்க, 65 எம்எல்ஏ பெற்றாங்க, அப்போ அவருக்கு செல்வாக்கு இருக்குன்னு தானே அர்த்தங்க. டேய், ஆளுங்கட்சியாக இருந்த கட்சியை கொண்டு போய் எதிர்கட்சியாக மாத்திராள்கிட்ட என்னடா திறமை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இப்போது வரைக்கும் தனித்தன்மையே இல்லை. இப்போ நீங்கள் அதிமுகவுக்கு ஏதாவது தனித்தன்மை இருக்கிறதா? நீங்கள் திமுகவுக்கு என்னெல்லாம் கொள்கை இருக்கிறதோ அதே கோட்பாடு கொள்கையை வந்து அதிமுகவும் பின்பற்றியது. தலைமை தான் வேற வேற. எம்ஜிஆர் இருந்த இடத்துல ஜெயலலிதா, அதே மாதிரி வந்து கலைஞர் இருந்த இடத்துல ஸ்டாலின், அப்படித்தான் இருந்தது. தலைமை தான் வேறு வேறு, தத்துவம் ஒன்று தான். இரட்டை குழல் துப்பாக்கின்னா அந்த காலத்தில் வர்ணிக்கப்பட்ட வரலாறுலாம் உண்டு. இப்போ வந்து அது இரட்டை குழல் துப்பாக்கியான்னு கேட்டால், திருப்பரங்குன்றத்தில் ஒரு பிரச்சனை நடக்குது. காலங்காலமாக ஏற்றப்படக்கூடிய உச்சி பிள்ளையார் கோவில் தீபத்தூணில் வந்து தீபம் ஏற்றக்கூடாது, சர்வே கல்லில் தான் ஏற்றணும்னு ஒரு தீர்ப்பு வருது. அப்போ அந்த இடத்துல வந்து எங்களுடைய நிலைப்பாடு, மக்கள் எதை விரும்புகிறார்களோ அமைதியை விரும்புகிறார்கள் மக்கள். திருப்பரங்குன்றம் மக்கள் வந்து இந்த மதவாத பிரச்சனையை விரும்பவில்லை. சிக்கந்தர் தர்காவா திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய கந்தர் மலையா என்கிற பிரச்சனையை மக்கள் விரும்பவில்லை. தமிழ்நாடு அமைதி பூங்கா, மதவாத சக்திகள் வந்து இயக்குவதை நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லக்கூடிய தில்லு வந்து edappadi பழனிசாமி கிடையாது. அவரும் அப்படியே பின்பாட்டு போறார். இவங்க எஸ்ஐஆர் கொண்டு வர்றாங்க, நானும் எஸ்ஐஆர் ஆதரிக்கிறேன். அவங்க வந்து ஏற்கனவே ஆட்சியில் இருக்கும்போது வேளாண்மை திருத்த சட்டம் கொண்டு வர்றாங்க, நானும் அதுக்கு ஆதரவு அளிக்கிறேன். குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வராங்க, நானும் ஆதரவு அளிக்கிறேன். வக்பு திருத்த சட்டம் கொண்டு வராங்க, நானும் ஆதரிக்கிறேன். ஏதாவது ஒரு தனித்தன்மை இருக்கிறதா? இங்கே பாஜகவோட திமுக கடந்த காலங்களில் கூட்டணியில் இருந்த போதெல்லாம் அவங்க தனித்தன்மையை பாதுகாப்பதற்கான விஷயங்களை செய்வாங்க. நாங்கள் ராமர் கோயில் கட்டுவதை ஏற்கவில்லை அப்படின்னு அவங்க தேர்தல் அறிக்கையில் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு போக்கு காட்டுவதற்கு கூட அவருக்கு தெரியலையே. கொள்கை வேற கூட்டணி வேறெல்லாம் சொல்றாருல. நிர்வாக ரீதியாக நாங்கள் அரசியல் ரீதியாக பாஜகவோடு நாங்கள் களத்திலே நின்றாலும் பாஜகவின் கொள்கை வேறு, எங்களுடைய கூட்டணி வேறுங்கிறது ஏதாவது யாராவது பேசுறாங்களா? அப்போ முழுவதுமாக சரணாகதி அடைவது என்பது யாருக்கு பாதிப்பை உண்டாக்கும்? அதனால senkottaiyanுடைய இடத்தை வந்து edappadi தன்னுடைய தலைமை பதவிக்கு அச்சமாக ஏற்பட்டு விடும் என்பதற்காக அப்புறப்படுத்துறாரு. அப்புறப்படுத்தியனுடைய விளைவு அவருக்கு போக்கிடம் இல்லை. போக்கிடம் இல்லாதனால இன்னைக்கு வந்து தன்னுடைய தேர்தலிலே தனக்கு என்ன சதவீத வாக்கு இருக்கிறது, தனக்கு என்ன வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்பது எதையுமே நிரூபிக்காத ஒரு முதல் கட்ட அரசியல்வாதி, இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத விஜயை பார்த்து அவர் தேம்பி அழுகிறார்னா இது ரொம்ப பெரிய பரிதாபகரமான விஷயம் தான்.
இல்லை, அதை விட இன்னொரு பக்கம் என்னென்னா, என் உடம்பில் ஓடுகிற ரத்தமே அவருக்காக தான், இனி ஒவ்வொரு துளி ரத்தமும் அவருக்காக தான் பாடுபடும் அப்படின்றாரு. வெற்றி தளபதி வந்து vijay தான், மற்றவர்களாம் வெட்டி தளபதி அப்படின்றாரு. யாரை திமுகவை விமர்சிக்கிறாரா senkottaian?
அதாவது தன்னை வந்து தாவேகாக்காரர்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக ஓவரா சீன் போடுறாருன்னு தான் நான் அதை பார்க்குறேன். இது வந்து உண்மைத்தன்மையாக இருப்பதற்கு, ஏன்னா அவருடைய மகன் வயது இருக்கக்கூடிய ஒருவரை தலைவராக ஏற்றுக்கொள்வதுன்னு இருக்கிற அதிலேயே ஒரு நடைமுறை சிக்கல் இருக்கிறது. எப்போவுமே சம வயது சிக்கலாக இருக்கும். தன்னை விட வயதிலே மூத்தவர்களை பின்பற்றுவது என்பது வேறு. அரசியல் அறிவு இல்லாமல், ஆற்றல் இல்லாமல், எந்த விதமான அனுபவமும் இல்லாமல் இருக்கக்கூடிய விஜயை தகுதிக்கு மீறி புகழ்வதன் மூலமாக தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கு senkottaian முயற்சி செய்கிறார். அப்படிதான் பார்க்க வேண்டுமே தவிர senkottaian வந்து அவரை புகழ்வதன் மூலமாக vijay அந்த தகுதியை பெற்று விட்டாரு என்று நம்ம சொல்ல முடியாது. கவரிங்கும் தங்கமும் வந்து ஒரே கலரில் தான் இருக்கு. அது காலப்போக்கில் தான் அது வெளுத்து போகுதா கருத்து போகுதா, அது உண்மையிலேயே நகையா இல்லையாங்கிறத நகை மதிப்பீட்டாளர்கள் வேணால் முதல்ல கண்டுபிடிக்கலாம். அணிபவர்கள் பல பேருக்கு வந்து அனுபவத்தில் தான் தெரியும். அது மாதிரி இந்த தேர்தலை தாக்கு பிடிப்பார்களா தவெக, இந்த தேர்தலுக்கு பின்பு கட்சி நடத்துவார்களா? ஏன்னா இப்பயே அவங்க கட்சி நடத்துகிற முறை வந்து ரொம்ப வந்து ஏதோ லீவ் போஸ்டிங் மாதிரி என்னைக்காவது மாதத்தில் ஒரு நாள் அறிக்கை விடுறது, 15 நாளைக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு எக்ஸ்தல பதிவு, வீடியோ பதிவு போடுறது அப்படின்னு தான் இருக்குது. 6 மாதத்துக்கு ஒரு முறை ஒரு கூட்டம் போடுறது, அந்த லெவலில் தான் போயிட்டுருக்காங்க. அதனால் அவர்களுடைய அரசியல் என்பது மக்களுக்கான அரசியலாக இல்லை. திமுக ஆட்டத்தை கலைக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் சில அரசியல் செய்கிறார்கள் அப்படின்னு வேணால் புரிந்து கொள்ளலாம். திமுகவுடைய வேகத்திற்கு ஒரு முட்டுக்கட்டையாக தவெக வந்து முயற்சி செய்கிறதை தவிர மக்களுக்கான அரசியலை செய்திருக்கிறார்களா என்பது சந்தேகம்தான். அதனால் senkottaian வந்து தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக இப்படி பேசுகிறாரே தவிர அதில் எந்த உண்மைத்தன்மையும் இல்லை என்பதை மக்கள் அறிவார்கள், நாடறியும்.
thirumavalavan சீமானையும் விஜயும் விமர்சித்திருந்தார். என்னன்னா, RSS பாஜக பெற்றெடுத்த பிள்ளைகள் அப்படின்னு. அது எந்த அளவுக்கு இந்த நாடு மோசமாக போகிறது, அதற்கு இவர்கள் எப்படி துணையாக இருக்கிறார்கள், அவர்கள் வந்தால் என்ன ஆபத்து அப்படின்னு என்பதற்காக thirumavalavan பேசிய பேச்சு அது திருப்பரங்குன்றத்தில் பேசியது தான். ஆனால் seeman வந்து அதை கொஞ்சம் ஒரு சட்டையர் மாதிரியான போக்கில் விமர்சனம் பண்ணுறாரா, இல்லை அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுறதா எடுத்துக்கிறதா? அண்ணன் தான் எங்களுக்கு பிரசவம் பார்த்தார் எனக்கும் விஜய்க்கும், அதனால தான் சொல்கிறாரு அவர் அப்படின்னு கேட்குறாரு. ஒரு நக்கல் அடிக்கிறாரா திருமாவை seeman?
seeman அவர்கள் வந்து எப்பொழுதுமே வாய்ச்சவடால் விடுவதில் வந்து எல்லாருக்குமே வந்து அதிகபட்சமாக வரம்பு மீறி பேசக்கூடியவர் அவர். ஏன்னா அவர் வந்து பெரியாரை வழிகாட்டினார் ஒரு கட்டம், ஐயா பெரியார்னாரு, அப்புறம் பெரியார் தான் தமிழ் சமூகத்துக்கு பகைவர்னாரு, தமிழை காட்டு மிராண்டி பாஷைன்னு சொன்னாருன்னா அவரே அதுக்கு பதில் சொல்லியிருக்கார். கடந்த கால தீகா மேடைகளில் 15 வருஷமாக கத்திட்டு கிடக்கும் போதெல்லாம் பழமையான மொழியாக இருக்குது, அறிவியல் மொழியாக மாறவில்லையே என்கிற ஆற்றாமையில் தானே தந்தை பெரியார் பேசினார்னு அவரே பேசியிருக்கிறார். அன்றும் இன்றும் பல பேர் வீடியோ கட் பண்ணி கூட போடுறாங்க. அந்த மாதிரி அவரே கடந்த காலங்களில் பேசியிருக்கிறார். சீமானுடைய கடை வந்து இப்போ வியாபாரம் இல்லை. ஏன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில் ஈழத்தமிழர்கள் நிறையா பேர் நிதி உதவி செய்தார்கள். அப்புறம் இவர் அடித்த பொய்யெல்லாம் இருக்குல்ல, ஒரு மிகப்பெரிய இராணுவத்தையே நடத்தி கொண்டிருந்த பிரபாகரனை பார்த்து, தமிழ் தேசியத்தினுடைய ஈழ அரசியலை நிறுவுகிற அவரை பார்த்து, அவர் வந்து ஆமக்கறி எனக்கு சமைச்சு போட்டார், எனக்கு அது பண்ணி கொடுத்தாரு, இது பண்ணி கொடுத்தாருன்னா அவரை வந்து ஒரு புரோட்டா மாஸ்டர் லெவலுக்கு படிநிலையில் மதிப்பு இறக்கி விட்டார். அப்போ அவர் பேசுகிற பொய்கள் வந்து எல்லாமே அம்பலப்பட்டு விட்டது. ஏன்னா அவரை வந்து இலங்கைக்கு அனுப்பியவர்களே கூட வெளியில் வந்து ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் என்பவர் வந்து இவர் என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சிருக்கிறாரு, இவர் வந்து பார்த்ததே இல்லை, இவர் 10 நிமிஷம் தான் பார்த்தாரு. அப்போ கூட ஒரு சினிமா கலைஞனாகத்தான் பார்த்தார். ஒரு ஈழத்தில் ஒரு திரைப்படம் எடுக்க வேண்டும், பயிற்சி கொடுக்க வேண்டும்னு பாரதி ராஜா, இயக்குனர் மகேந்திரன் அந்த வரிசையில் தான் seeman சந்தித்தார், அறிவுமதி சந்தித்தார், பல பேர் சந்திச்சாங்க. அரசியல் ரீதியாக சீமானை வந்து பிரபாகரன் அணுகவே இல்லை. இது எல்லாமே அப்பட்டமான ஆபத்தான பொய்கள் என்பதை உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டியதற்கு பின்பு ஒரு பெருமளவிலே அவருக்கு வந்து வசூல் சரிந்து விட்டது. அப்போ அவருக்கு மாற்றுப்பாதை என்ன அப்படின்னா, அவர் சொந்த சமூகம் வந்து நாடார் சமூகத்துக்கு வந்து காமராஜருக்கு பின்னாடி பெரிய தலைவர்கள் உருவாகவில்லை என்கிற வருத்தத்தை தீர்த்து வைப்பதற்காக அவர்கள் பல சமூக ரீதியாக சில பேரை உருவாக்கி பார்க்கும்போது சரத்குமார் கொஞ்ச நாள் அந்த ரன்னிங் ரேஸில் ஓடிக்கிட்டு இருந்தார். அப்புறம் அவரும் அந்த குதிரையும் ஓடலைன்ன உடனே seeman நல்லா பேசுகிறாரு, அவர் எழுச்சியாக பேசுகிறாரு, இளைஞர்களை ஈர்க்கிறாருன்னு அந்த சமூகத்திலையும் பல உதவிகளை அவர் பெற்றார். இப்போ எல்லா இடங்களிலேயுமே சீமானை பற்றிய மறுபக்கம் புரிய ஆரம்பித்ததுக்கு பின்னாடி இப்போ ஃபண்டு கொடுக்க ஆள் இல்லை. அதனால் தமிழ்நாட்டு அரசியலிலே வந்து பாஜக இடம் பெறணும்னா அதுக்கு தடையாக இருப்பது திராவிட இயக்கம். குறிப்பாக தந்தை பெரியாரினுடைய கருத்துக்கள் வந்து தடையாக இருக்குது. அதனால் பெரியாரை தகர்க்கிற வேலையை, சிலையை உடைக்கிறத வந்து ஒரு ரவுடியை விட்டு உடைச்சிடலாம் ஒரு இரவு நேரத்தில், ஆனால் கருத்தை உடைக்க முடியாது. ஒரு தலைவன் சொல்லியிருக்கிற தத்துவத்தை வந்து திடீர்னு உடைக்க முடியாது. சில சமூக விரோதிகள் எப்படி வந்து சிலைகளை உடைக்கிறார்களோ அதுபோல் அந்த தத்துவத்தை உடைக்கிற வேலையை ஒரு கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறார் seeman. அந்த கான்ட்ராக்ட் ஷாப்பில் வந்து அவர் இப்போ ஒரு RSS காரங்கெல்லாம் ஏற்பாடு செஞ்ச மேடையில் போய் பாரதியார் விழாவில் பேசுகிறது மாதிரி பிராமண கடப்பாறையை கொண்டு வந்து நான் திராவிட கோட்டையை வந்து உடைப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்ககிட்ட எதிராக கடப்பாறை, பிராமண கடப்பாறைன்னு ஒரு கடப்பாறையே கிடையாது. தர்ப்ப புல் வேணா இருக்கலாம், அருகம்புல் வேணா இருக்கலாம். அவங்க அப்படிப்பட்ட ஆளே கிடையாது. அவங்க நம்மளைத்தான் பிற்படுத்தப்பட்டவனை அடியாளாக பயன்படுத்துவாங்களே தவிர அவங்களுக்குன்னு சொந்தமாக கடப்பாறையே கிடையாது. அவங்களுக்கு ஆயுதம் என்பது சூழ்ச்சி தான், சகுனித்தனம் தான் அவங்க ஆயுதம். அதனால் அந்த சகுனிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆயுதமாக seeman மாறிவிட்டார். சீமானுடைய வெளிப்படைத்தன்மை இருக்குல்ல, ரகசியமாக அவருக்கும் RSSக்குமான உறவு, குருமூர்த்திக்கும் அவருக்குமான உறவு என்று போய் கொண்டிருந்த அந்த நிகழ்வு வந்து அப்பட்டமாக இந்த பாரதியாரை புகழ்ந்த விழாவில் வந்து வெளிப்படுத்தி விட்டார். அப்படி வெளிப்படுத்தி விட்டார் என்கிறதற்கு பின்பும் கூட அவரை விமர்சிக்காமல் இருக்க முடியாது. தொடக்க காலத்தில் நீங்கள் கவனிச்சீங்கன்னா தெரியும், வன்னி அரசு தான் வந்து சீமானை வந்து கடுமையாக விமர்சிப்பார். thirumavalavan வந்து மேம்போக்காக தான் பேசுவார். ஒருவேளை தமிழ் தேசியத்தினுடைய எதிர்காலத்திற்கு அவர் தேவைப்படுவார் என்று நினைத்தாரான்னு தெரியலை. ஒரு கட்டத்துக்கு மேலே வன்னியரசு வந்து அது நாம் தமிழர் கட்சி கிடையாது, ஓம் தமிழர் கட்சி அது அப்படின்லாம் சொன்னார். பாஜகவினுடைய இன்னொரு பிரிவு தான் அது அப்படின்னு சொன்னார். இப்போ அவரே RSS மேடைக்கு போயிட்டார்ல, இனிமேல் அவரை விமர்சிப்பதில் thirumavalavan உக்கு எந்த தடையுமே இல்லை. இனிமேலும் வந்து சீமானை விட்டு வைத்தால் சரியாக வராது என்று பல கண்டன கூட்டங்களை வந்து தந்தை பெரியார் திராவிடர் கழகம் போன்ற அமைப்புகள்லாம் பல கண்டன கூட்டங்களை வந்து ஏற்பாடு செய்கிறாங்க. அவரை பொறுத்தவரை வாயை வாடகைக்கு விடுறதுக்கெல்லாம் நாஞ்சில் சம்பத்துக்கு வந்து சலைச்ச ஆள் கிடையாது. அவருக்கு தனியாக கட்சி கிடையாது. நாஞ்சில் சம்பத்துக்கு இவருக்கு ஒரு கட்சி இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். அதனால் இப்போ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம சொல்கிற பொய்களையெல்லாம் நம்புவாங்கன்னு சீமான் நினைச்சார்ல, இந்த பொய்களை அம்பலப்படுத்த வேண்டிய நேரம் வந்து விட்டதுன்னு தான் thirumavalavan அதை சொன்னார். விஜயை பொறுத்தவரையில் அவர் அரசியல்வாதியாக இன்னும் முழுமை பெறவே இல்லை. அவர் திருப்பரங்குன்றம் விஷயத்தில் அவர் காத்த மௌனம் என்பது சாதாரண மௌனம் கிடையாது, அது கள்ள மௌனம். ஒரு மத கலவரத்திற்கு வந்து வெளியூர்காரனை கூட்டிகிட்டு வந்து உள்ளூர்காரர்களினுடைய ஒப்புதல் இல்லாமல் திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம்னு சொல்லுகிற போது, நான் அதை அனுமதிக்க மாட்டேன், வெறுப்பு அரசியலை அனுமதிக்க மாட்டேன், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு என்னோட கொள்கை இருக்கு, பாஜக எதிர்ப்பு என்னுடைய கொள்கை என்று சொன்னது ஒருவேளை உண்மை என்றால் vijay அதை கண்டித்திருக்க வேண்டும். தமிழ்நாட்டினுடைய சமூக நல்லிணக்கத்திற்கு கேடு விளைவிக்க அனுமதிக்க முடியாது என்று ஒரு அறிக்கை கூட வெளியிடலை. களத்திற்கு ஒருவன் கூட வரல. மதுரை மக்கள் எவ்வளோ பேர் அமைதி பேரணிலாம் நடத்துனாங்க, பல விழிப்புணர்வு கூட்டங்களையெல்லாம் நடத்துகிறாங்க. அதில் தவெக பங்கேற்கவில்லைன்னா அது ஒரு ஜனநாயக இயக்கமே கிடையாது என்பதனால RSS பெற்றெடுத்த இரட்டை குழந்தைகளாக விஜயும் சீமானையும் பார்த்தது என்பது thirumavalavan உடைய பார்வை என்பது சரியானது. அவர் அம்பலப்படுத்தியதனால இவர்கள் கொஞ்சம் வந்து வெளிச்சத்தில் வேட்டி உருவி விட்டது மாதிரி ஒரு அவமானப்படுகிறார்கள், அம்மனமாய் நிற்கிறார்கள் நான் நினைக்கிறேன்.
அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar ஏற்கனவே கடந்த தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் 41% வாக்கு பெற்றிருக்கிறது. இப்போ திமுக மீதான எதிர்ப்பு அலை இதெல்லாம் சேரும்போது எங்களுக்கு 62% வாக்குகள் வந்துவிடும் அப்படின்றார். அதாவது ஒருவேளை ஆசிரியர்கள் போராட்டம் கைது, தூய்மை பணியாளர்கள் போராட்டம் கைது, செவிலியர்கள் போராட்டம், இது மாதிரியான சூழல்கள் எல்லாம் சேர்ந்து அதிமுக பாஜகவுக்கு கை கொடுக்கும் என்று கருதுகிறாரா RB Udhayakumar? RB Udhayakumar கருதுவது, பாஜக எண்ணுவது இதெல்லாம் ஒரு பக்கம்னாலும் தமிழ்நாட்டை கடந்து திமுகவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவாலாக என்ன பார்க்கப்படுவது அப்படின்னா, பாஜகவை எப்படி திமுக கையாள போகிறது, அதை எப்படி வெற்றி கொள்ளப் போகிறது. ஏன்னா மற்ற மாநிலங்கள் எல்லாமே உற்று நோக்கிற மாதிரி தெரியுது. இப்போ காஷ்மீரில் மெஹபூப் முப்தி அவங்க கேட்குறாங்க, காஷ்மீரில் பேசினா நீங்கள் தமிழ்நாட்டில் இப்படி கேட்க முடியுமா ஸ்டாலின்ட்டன்னு கேட்குறாங்க. நாடாளுமன்றத்தில் 3 ஸ்டேட்டில் நீங்கள் முதல்ல வெற்றி பெற்று காட்டுங்க அப்படின்னு சவால் விடுறாங்க மோடிக்கு. இதெல்லாம் தமிழ்நாட்டில் இன்னும் கூடுதலாக திமுகவுக்கு பெரிய அழுத்தம் இருக்கிறதா? எப்படி இந்த தேர்தல் இந்த 2026 அமையும்?
இல்லை, இந்தியாவிலே இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுமே ஏறத்தாழ பாஜகவிற்கு பலியாகி விட்டது. சிவசேனா கட்சிக்கு கூட இந்துத்துவா கோட்பாடு தான் இருக்கிறது என்று சொன்னாலும் மராட்டிய மண்ணின் மைந்தர்கள் தான் ஆள வேண்டும் என்று இனவாதம் ஒரு பக்கம், மதவாதம் ஒரு பக்கம் சிவசேனாவில். ஆனால் சிவசேனாவையே உடைப்பதற்கு பாஜக தயங்கவில்லை. தங்கள் கோட்பாடு இருக்கக்கூடிய, தங்களுடைய கொள்கை இருக்கக்கூடிய கட்சிகளே அவர்கள் உடைக்கிறார்கள், அதிகாரத்திற்காக மடைமாற்றுகிறார்கள், திசை மாற்றுகிறார்கள் என்கிற போது அவர்கள் தமிழ்நாட்டிலே அதிமுகவை உடைக்க முடிந்தது. ஆனாலும் கூட ஆச்சரியம் என்னன்னா, அதிமுகவை முழுமையாக முடக்க முடியவில்லை. அவர்கள் வந்து பாதியாக பலம் குறைந்திருக்கிறார்களே தவிர இல்லாமல் செய்கிற வேலையெல்லாம் செய்ய முடியல. அதிமுகவுக்கு இன்னும் கிளைக்கழகங்கள் இருக்கிறது, கட்சி தொண்டர்கள் இருக்கிறாங்க. அவர்களை எல்லாரையுமே பாஜக மயமாக மாற்றுவதற்கு முயற்சியும் செய்கிறாங்க. தலைவர்கள் தான் கொஞ்சம் வந்து வளைந்து கொடுக்கிறார்களே தவிர தொண்டர்கள் மத்தியில் வந்து பெரிய அளவில் அதற்கு பெரிய வரவேற்பு இருப்பது மாதிரி தெரியல. ஆனால் ஆர்பி உதயகுமார் மாதிரி ஆட்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏற்கனவே இவங்க கூடுதல் சதவீதம் எடுத்துட்டாங்க, கூட்டணியோட சேர்த்து 18 எடுத்துட்டாங்க, நம்ம ஏறத்தாழ 20% எடுத்துட்டோம், எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தோம்னா 40% மேலே வந்துட்டோம் நம்ம. அப்புறம் வந்து அதிருப்தி ஓட்டெலாம் சேர்ந்தா 62%ங்கிறார். எந்த நம்பிக்கையில் பேசுறாரு? எஸ்ஐஆர்ல வந்து முகவரி வந்து சொந்த முகவரி இல்லாதவங்க ஒரு 66 லட்சம் பேர் மொத்தம் நீக்கப்பட்டது 97 லட்சம்னா, சொந்த வீடு இல்லாதவன், வாடகைக்கு குடியிருக்கிறவன், நிரந்தர முகவரி இல்லாதவங்கிற குழப்பத்தை பயன்படுத்தி ஒரு 66 லட்சம் பேரை நீக்கியிருக்கிறாங்கல்ல. அந்த நீக்கப்பட்ட வாக்கை வந்து எப்படியாவது வந்து நம்ம பக்கம் கொண்டு வந்துருவாங்க, அது நமக்கான சாதகமாக மாறும். எஸ்ஐஆர்ல தேர்தல் ஆணையம் சில முறைகேட்டை செய்து அதிமுகவை ஜெயிக்க வைத்து விடும் என்று அதிமுக நம்பிக்கொண்டிருக்கிறார். அப்படி ஜெயிக்க வைத்தால் கூட பாஜக ஆட்சி கொண்டு வருவதற்குத்தான் அவர்கள் முயற்சி செய்வார்களே தவிர ஒருபோதும் அவர்கள் வந்து அதிமுக ஆட்சி மீண்டும் வருவதற்கெல்லாம் அவங்க முயற்சி செய்யக்கூடிய இடத்துல நிச்சயமாக இருக்க மாட்டாங்க. அதனால் ஆர்பி உதயகுமார் வந்து தொண்டர்கள் சோர்ந்து விடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக வழக்கமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். எந்த ஆட்சி நடந்தாலும் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் என்று அந்தந்த காலகட்டத்தில் சில விஷயம் இருக்கும். ஆசிரியர்கள் போராட்டம் வந்து அதிகமாக நடந்தது அதிமுக ஆட்சியில் தான். அவங்க வந்து மிக மோசமான சம்பளங்களை பெற்றுக் கொண்டாங்க. எம்ஜிஆர் வந்து ஆட்சியில் இருக்கிற போது ஆசிரியர்கள் சம்பளம் ரொம்ப விளிம்பு நிலை சம்பளமாக, குறைந்தபட்ச சம்பளமாக இருந்தபோது வாத்தியார் ஆட்சியில் வாத்தியார்கள்லாம் சிறையில் என்று கோஷம் போட்டார்கள். கலைஞர் அந்த போராட்டத்திலே போய் கலந்து கொண்டு உங்களுக்கு மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையான சம்பளம் தருகிறேன்னு பல வாக்குறுதி அளித்து அவர் ஆட்சிக்கு வருகிற போது அதை செய்தும் காட்டினார். அதனால தான் ஆசிரியர்கள் சம்பளம் இன்றைக்கி தொடக்கப்பள்ளி ஆசிரியர், நடுநிலைப்பள்ளி ஆசிரியர், மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்லாம் இன்றைக்கி 1 லட்ச ரூபாய் கிட்ட சம்பளம் வாங்குறாங்க. ஸ்டார்டிங்கே 45,000 ரூபா வாங்குறாங்க. இதையெல்லாம் கொண்டு வந்து திமுக அரசு. ஆனால் இந்த முறை என்ன நடக்குதுன்னா, அதிமுக ஸ்டைலை வந்து திமுக ஃபாலோ பண்ணுது. அதிமுக என்ன செய்யும்னா சாதாரண மக்கள் மீது தான் அதிக கவனம் செலுத்துவாங்க. இப்போ மகளிர் உரிமை தொகை மாதிரி விஷயங்களை, இந்த புதுமை பெண் திட்டத்தை, இந்த விடியல் பேருந்து திட்டத்தை, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அதிகமான நலத்திட்டங்களுக்கு செலவு செஞ்சுட்டு ஆசிரியர்களுக்கு நிதி பற்றாக்குறை இருக்குது, எங்களால் வந்து தீர்க்க முடியலைன்னு சொல்லி அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா இந்த ஆசிரியர்கள் போராட்டத்தை வந்து அவர்கள் வந்து தள்ளி வைத்துக் கொண்டே இருக்கிறாங்க. காலக்கெடு வந்து அவங்க நிறையா முறை போராடிட்டாங்க. ஏன்னா திமுக மேலே இருக்கிற நம்பிக்கையில் அவங்களும் போராட்டத்தை ஒவ்வொரு முறை வாக்குறுதி கொடுக்குற போதும் சரி அடுத்த முறை செஞ்சிருவாங்கங்கிற நம்பிக்கைக்கு வந்துட்டாங்க. அது நிறைவேற்றப்படவே இல்லை. அது நிதிச்சுமை காரணமாக நிறைவேற்றப்படலைன்னு அரசு விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்கிற இடத்துல ஆசிரியர்கள் இல்லை. அது மாதிரி செவிலியர்களுக்கும் 4000 பேருக்கு மேலே பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும்னா ஒரு 1000 பேருக்கு மட்டும் பணியிடம் நிரப்பிட்டு மிச்சத்துக்கு வந்து நாங்கள் படிநிலையில் நிரப்புவோம்னு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொல்றாரு. இது மாதிரி பிரச்சனைகள் எல்லா ஆட்சியிலையுமே இருந்திருக்கிறது. எப்படி போலீஸ் வன்முறைகள் எல்லா ஆட்சியிலையும் இருக்கிறதோ, நம்ம நியாயப்படுத்தலை, இது எல்லா ஆட்சியிலையுமே சில குறைகள் இருக்கும், அது தொடர்கிறது. ஆனால் இதையெல்லாம் வைத்துக்கொண்டு நாங்கள் வந்துருவோம்னு சொல்றது இருக்குல்ல, அது ரொம்ப வேடிக்கையானது. இதை விட அதிகமான பிரச்சனைகள் இருக்கிற போதே கூட பல கட்சிகள் ஜெயிச்சிருக்கு.
வெள்ளத்தை வந்து திறந்து விட்டாங்க ஜெயலலிதா ஆட்சியிலன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா வெற்றி பெற்றிருக்காங்க தேர்தல் அரசியலில். சில குறைகளை மட்டுமே வைத்து தேர்தல் அரசியலை கணிக்க முடியாது. அது அந்த நேரத்து முடிவாகத்தான் மாறும். அதனால் ஆர்பி உதயகுமார் தொண்டர்கள் சோர்ந்து விடாமல் இருப்பதற்காக, உற்சாகப்படுத்துவதற்காக அப்படி ஒரு டயலாக் பேசியிருக்கிறார்னு நினைக்கிறேன். அதுக்கு மேல் அதுக்கு அர்த்தம் இருப்பதாக தெரியவில்லை.
நன்றி சார்.